Praise the Lord. இன்றைக்கான தேவ வசனம் யோவான் 4ஆம் அதிகாரம் 24வது வசனம். தேவன் ஆவியாயிருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. நம்முடைய தேவன் திரியேக தேவனாய் இருக்கிறார். நமக்கு தேவன் ஒருவரே. அவர் மூன்று நபர்களாய் பிரிந்து செயல்பட்டார். இப்பொழுது பரிசுத்த ஆவியானவராய் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர். இந்த காண்கிற உலகம், அந்த காணாத அந்த உலகத்திலிருந்து ஆவியாகிய தேவனே அவைகளை சிருஷ்டித்தார். ஆதி ஆகமத்திலே தேவன் ஜலத்தின் மேலே அசைவாடி கொண்டிருந்தார் என்று சொல்லி நாம் அங்கே பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் இந்த வார்த்தைகள் வெளிப்பட வேண்டும் என்று சொல்லி அந்த வார்த்தைக்காய் பரிசுத்த ஆவியானவர் காத்து கொண்டிருக்கிறதை நாம் கவனிக்கிறோம். எல்லாம் இந்த அழிந்து போகிற நாம் காண்கிற இந்த உலகம் காணாத ஒரு உலகத்திலே தேவனிடத்திலிருந்து உண்டானவைகள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. உண்டாகட்டும் என்று தேவன் சொன்னார். நாம் காண்கிற வானமும் பூமியும் எல்லாம் உண்டாயின என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய தேவன் திரியேக தேவனாய் இருக்கிறதைப் போலவே மனிதனையும் தேவனுடைய சாயலிலே உருவாக்கும்படி அவனை மூன்று பிரிவுகளாக படைத்திருக்கிறார், உருவாக்கி இருக்கிறார் என்று நாம் சொல்லலாம். மனிதனைக்கு ஆவி, ஆத்துமா, சரீரம் என்று தேவன் உண்டாக்கி வைத்திருக்கிறதை நாம் அறியலாம். இந்த மனிதனுடைய ஆவியிலே ரட்சிக்கப்பட்ட பின்பு பரிசுத்த ஆவியானவர் வந்து வாசம் பண்ணுகிற ஒரு தேவாலயமாய் மனுஷன் மாறுகிறான். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நமக்கு நாம் ஒரு ஆவி மனிதர்கள். You are a spirit being, we are a spirit being. நமக்கு ஆத்துமா இருக்கிறது. நம் சரீரத்தில் இந்த உலகத்திலே நாம் வாசமாய் இருக்கிறோம். தேவன் நமக்கு அந்த திவ்ய வல்லமை கொடுத்திருக்கிறார். God has given the divine power to live. The divine power is abides in us. நமக்குள்ளே அவர் வாசம் பண்ணுகிறார். தம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்ம அழைத்தவரை அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்தருளி இருக்கிறது என்று சொல்லி 2 பேதுரு 1:3 வாசிக்கிறோம். The divine power, the holy power, the God Spirit is given to us. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆனால் இன்னொரு வசனம் சொல்லுகிறது, யோவான் 14:17 நாம் வாசிக்கிறோம். அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அறிவீர்கள். He abides in us. நமக்குள்ளே அவர் வாசம் பண்ணுகிறார். இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிற பொழுது நமக்கு எல்லா விதத்திலும் விடுதலையான ஒரு வாழ்க்கை. You overpower things, anything cannot overpower you.
You cannot be slave, but you can slave the sin and the dark powers of this world. இந்த உலகத்தில் இருக்கிற அடிமைத்தன ஆவிகளையும் இருளின் ஆவிகளையும் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிற பொழுது நாம் அவைகளை ஆளுகை செய்ய முடியும், நம்முடைய பாதங்களுக்கு கீழே கொண்டு வர முடியும் என்பது ஆயிருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த பரிசுத்த ஆவியானவர் தேவனுடைய வார்த்தைகளுக்காய் காத்து கொண்டிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ணுகிற இடத்துல ஜீவன் உண்டாக்க முடியும், அவரால் உருவாக்க முடியும். லாசருடைய கல்லறைக்கு முன்பாய் நின்று இயேசுவானவர், திரியேகத்தில் இரண்டாவது நபர் ஆகிய இயேசுவானவர் அங்கே நின்று லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்ட பொழுது அந்த இயேசு கிறிஸ்துக்குள் அந்த ஜீவன், அந்த பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை, அந்த வார்த்தையை கேட்ட மாத்திரத்தில் அந்த பிணத்துக்குள்ளே உயிர் வந்தது. The life has been created. பரிசுத்த ஆவியானவர் எங்கே இருக்கிறாரோ அங்கு புதிய ஜீவன், புதிய வழிகள் உண்டாகிறது. எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் வாசிக்கிறோம், இந்த எலும்புகள்லாம் உயிரடையுமா என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அவர் எலும்புகளை உயிரடையும்படி செய்கிற தேவனாகிய கர்த்தர் உனக்குள்ளே வாசமாய் இருக்கிறார். நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களிலே வாசமாய் இருக்கிறது என்றும் அறியாது இருக்கிறீர்களா? 1 கொரிந்தியர் 3:16 நாம் விதமாய் வாசி, you are a temple of God. God is in you. The Spirit of God is in you. The Holy Spirit is in you. The dynamite power, the dunamis power in you. உனக்குள்ள அந்த வல்லமை இருக்கிறது. ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், என் வாழ்க்கையில் அநேக காரியங்கள் சரியில்லாமல் இருக்கிறது, என்னுடைய சந்தோஷம் குறைந்து போயிருக்கிறது, என்னுடைய சமாதானம் சரிவர இல்லை, என்னால் நிம்மதியாய் வாழ்க்கை வாழ முடியல, என் குடும்பத்தில் உறவுகள் சரியில்லை, என்னுடைய வழிகள் சரியில்லை, நான் ரட்சிப்பின் பாதையில் ஸ்திரப்பட முடியலை என்று சொல்லுகிறீர்களா? பரிசுத்த ஆவியானவர் is the right person to hold on. அவரை பற்றி கொள்ளுங்கள். அவரிடத்தில் நீங்கள் சார்ந்து நிற்கிற பொழுது இல்லாதவைகள் எல்லாம் இருக்கிறதை போல் அழைக்கிற அந்த தேவனுடைய வல்லமை உனக்குள்ள இருக்கிறது. உன்னுடைய சந்தோஷத்தை மறுபடியும் சீர்படுத்துவார், உன் வாழ்க்கையை சீர்படுத்துவார், உன்னுடைய ரட்சிப்பின் காரியங்கள் செம்மைப்படும், நீதிமானுக்கு உண்டாகிற ஆசீர்வாதங்களும் மேன்மைகளும் உனக்கு உண்டாகும். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உனக்குள்ளே ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தருடைய ஆவியானவர் வாசம் பண்ணுகிறார். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உன்னை, நீ ஒரு ஆவி மனிதன், உனக்கு ஆத்துமா இருக்கிறது, இந்த சரீரமாகிய கூட்டுக்குள்ளே நீ வாசம் பண்ணுகிறாய். You belong to God. You are a temple of God. The power of the Holy Spirit is in you. அந்த எண்ணத்தோடு, அந்த ஜெயத்தின் எண்ணத்தோடு, அந்த மனநிலையோடு போங்க. உனக்குள்ளே அந்த மகிமையான தேவனுடைய வல்லமை, அபிஷேகம் உனக்குள்ளே இருக்கிறது. அவரை பார்த்து கேளுங்க, ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்கெல்லாம் எல்லாம் குறைவுபட்டிருக்கிறதெல்லாம் நிறைவாகும். He can do miracles. இந்த வார்த்தைகளினாலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துவாராக. ஆமென். God bless you.